மகர ராசி நேயர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலு பாதம், மூணு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நாலு பாதங்களும், அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மட்டும் அடங்கிய உள்ளது கும்பரா மகர ராசி நேயர்களுக்கு. அன்பான மகர ராசி நேயர்களுக்கு எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறக்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருப்பதும், ஒன்பதாம் இடத்திலே கேது, மூன்றாம் இடத்திலே ராகு, இரண்டாம் இடத்திலே சனி பகவான் வீற்றிருப்பதும், குரு பகவான் ஜென்மராசியை பார்வையிடுவதும் வைத்து பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டம் இதம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள நாலரை மாத காலங்களுக்கு அமோகமான நற்பலன்களே நடந்து வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் இந்த சமயத்திலே உடனுக்குடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், தொட்டது தொடங்குவதற்கும், நினைத்தது நினைத்த மாதிரியே நடந்தேறுவதற்கும், ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனுக்குடன் வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு இந்த சமயத்திலே புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் என்று ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இப்போது நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே உடல்நலத்தில் எந்த விதமான பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ குறைபாடுகளோ இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி எல்லா காரியங்களும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் வெற்றி அடைவதற்கும் சாதகம் சாதகமாக நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அரசியலில் உள்ளவர்களுக்கு இந்த சமயத்திலே அடித்தது யோகம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பாராத வகையிலே புதிய பட்டம், பதவி தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களது நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள், நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆனால் பிறகு வரும் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கின்றபடியால் ஏழரை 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 நாட்டு சனி முற்றிலுமாக விலகிவிட்டது என்றாலும் பிறகு வரும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு செல்வதும், பிறகு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று ராகு கேது பெயர்ச்சியாகி ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு ராகுவும் எட்டாம் இடத்துக்கு கேதுவுமாக வந்து சேர்கிறார்கள். ஆக இந்த கிரக அமைப்புகளுடைய படி பார்க்கும்போது வருகிற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள ஏழரை மாத காலங்களுக்கு அவ்வளவாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லுவதற்கு இல்லைங்க. அதாவது படுத்தல்கள் சற்று கூடுதல்களாகவே படுத்தி தொலைவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. கிரக நிலவரங்கள் இந்த சமயத்தில் எதுவுமே உங்களுக்கு சாதகமான இடங்களிலே இல்லைங்கிறதுனால படுத்தல்கள் சற்று கூடுதலாக படுத்தி தொலைவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் மற்றும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும், வீண் வம்புகள் வீட்டு கதவை தட்டி உள்ள உள்ளே வருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், மன உளைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கிறதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் கழுத்தறுக்கிறதுக்கும், எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தமா முடிச்சமான்னு இல்லாதைக்கு இழுத்து கொண்டே போவது மட்டும் இல்லாமல் பாதியிலே நின்று போவதற்கும் உருப்படியாக எதுவும் நடந்து முடியாமல் போகிறதற்கும் தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவானாலும் கிட்டத்தில் வந்து கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பங்களையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு புதிய முயற்சிகளும் இறங்காமல் இருப்பது இருப்பதே தான் சால சிறந்ததாகிறது. மேலும் இப்போது எல்லா விஷயங்களிலும் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் கையா க நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேணுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வீண் சிக்கல்கள், வீண் தொந்தரவுகள் வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் இந்த சமயத்திலே ஒரு பக்கம் பண கஷ்டம், இன்னொரு பக்கம் மன கஷ்டம்னு இரண்டுமாக சேர்ந்துண்டு படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனே தான் சொல்ல வேண்டியதாக சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இப்போதெல்லாம் வருமானம் குறைவாகவும் செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. எந்த ஒரு சுப சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போகிறதற்குத்தான், அதாவது காலம் தள்ளி நடக்கிறதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. வீண் அலைச்சல் திருச்சல்கள் சற்று அதிகமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை.